வணக்கம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin இன் வடகொரிய பயணத்தின் பின்னணியில் பல காரணங்கள் இருப்பதாக கருதப்படுகிறது. ஒன்று, மேற்கத்திய நாடுகளின் தடைகளை முறியடிக்க வலுவான உறவுகளை கட்டியெழுப்ப வேண்டும் என்பது. இரண்டு, சீனாவை அதிக அளவில் சார்ந்திருப்பதை தவிர்ப்பது. மூன்று, அமெரிக்கா நேட்டோவை வலுப்படுத்த முற்படும் நிலையில் அதற்கு நிகரான ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கான ஒரு நகர்வாகவும் இது கருதப்படுகிறது. இவ்வாறு putin இன் பயணம் பொதுவாக பல வழிகளில் விளக்கப்படுகிறது. putin இன் பயணம் சர்வதேச அளவில் பெரும் விவாதமாகவும் சர்ச்சையாகவும் மாறிய நிலையில் தற்போது ரஷ்யா மற்றொரு நகர்வையும் மேற்கொண்டுள்ளது. ரஷ்யாவின் இராணுவ பிரதிநிதிகள் குழு இப்போது வடகொரியாவிற்கு சென்றுள்ளனர். வடகொரியா அவர்களுக்கு மிக பெரும் வரவேற்பை அளித்துள்ளது. அவர்களுக்கு வரவேற்பளிப்பதில் கிம் ஜாங் உன் நேரடியாகவே செயல்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடகொரியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கையை பார்க்க வேண்டும். ரஷ்யாவின் துணை பாதுகாப்புத்துறை அமைச்சர் உட்பட உள்ளவர்கள் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளார்கள். putin இன் பயணத்திற்கு ஒரு மாதத்திற்கு பிறகு ரஷ்யாவின் இராணுவ குழுவும் போங்யாங்கிற்கு சென்றுள்ளது. putin இன் அந்த பயணத்தின் போது இரு நாடுகளும் பல முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. அதற்கு அமெரிக்கா, தென்கொரியா உள்ளிட்ட நாடுகள் கவலை தெரிவித்திருந்தன. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ரஷ்யாவும் வடகொரியாவும் நெருக்கமாக இணைந்து பணியாற்றி வந்துள்ள போதிலும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் தொடங்கிய உக்ரைன் ரஷ்யா போர் இரு நாடுகளுக்கும் இடையே மேலும் நெருக்கமான நல்லுறவுக்கு வழிவகுத்தது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா அணியிலுள்ள நாடுகளெல்லாம் ரஷ்யாவிற்கு எதிராக பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. ரஷ்யா வடகொரியாவிடம் அதிகம் நெருங்க காரணமாக அமைந்தது அதுதான். அமெரிக்காவோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு நாடோ வடகொரியாவை தாக்கினால் ரஷ்யாவும், ரஷ்யாவை தாக்கினால் வடகொரியாவும் பரஸ்பரம் ஒத்துழைத்து அதை எதிர்கொள்வதென்று இரு நாடுகளும் ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது ஒரு பெரிய மாற்றத்தின் அறிகுறியாகும். மேலும் இரு நாட்டு இராணுவங்களும் இணைந்து செயல்படுவது எனவும் முடிவு செய்துள்ளனர். பிராந்திய மற்றும் உலக அமைதியை பாதுகாப்பது அவசியம் என்றும் அதற்காக ஒன்றாக நிற்போம் என்றும் கிம் ஜாங் உன் கூறியதாக கொரியன் சென்ட்ரல் நியூஸ் தெரிவிக்கிறது. அதே சமயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த புதிய உறவில் அமெரிக்காவும் கூட்டணி நாடுகளும் அதிருப்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணைகள் வழங்கி வடகொரியா உதவுவதாகவும் இதுபோன்ற ஆயுத பரிமாற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். putin வடகொரியாவிற்கு பயணம் செய்த பின்னர் முன்வைக்கப்பட்டுள்ளது இந்த குற்றச்சாட்டு. ஆனால் putin உம் அந்த வாதத்தை ஒப்புக்கொண்டுதான் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆயுத பரிமாற்றங்கள் நடைபெறுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை நிராகரிக்கவில்லை என்று கூறியுள்ளார் putin. ஆனால் இங்கு எழுப்பப்படும் மற்றொரு தார்மீக கேள்வி, ரஷ்யாவை இவ்வாறு குற்றம் சாட்ட அமெரிக்காவிற்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் என்ன உரிமை உள்ளது என்பதாகும். உக்ரைனுடனான போரில் ரஷ்யா ஒருபோதும் கொடிய ஆயுதங்களை இதுவரை பயன்படுத்தியதில்லை.
ரஷ்யாவிடம் அதிபயங்கரமான ஆயுதங்கள் உள்ளன. அமெரிக்காவிடம் கூட இல்லாத அதிநவீன ஹைப்பர்சோனிக் மற்றும் சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் ரஷ்யாவிடம் உள்ளன. ஆனால் ரஷ்யா அதை உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தவில்லை. அணு ஆயுதங்கள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களும் அதிபயங்கர வெடிகுண்டுகளும் உள்ளன ரஷ்யாவிடம். அவற்றுள் எதையுமே இதுவரை பயன்படுத்தவில்லை ரஷ்யா. ஓரளவிற்கு தேவையான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று சொல்லலாம். ஆனால் கொடிய ஆயுதங்கள் எதையும் பயன்படுத்தவில்லை. அதாவது ரஷ்யா வலிமை மிக்க ஆயுதங்களை பயன்படுத்தி தம்மை விட பலவீனமான எதிரியை தாக்கவில்லை என்பதை இங்கு காணலாம். உக்ரைனை ரஷ்யா ஏன் தாக்குகிறது என்பது இங்கு முக்கியமான ஒரு கேள்வியாக உள்ளது. சோவியத் யூனியனை எதிர்கொள்ளத்தான் நேட்டோ கூட்டமைப்பு உருவானது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். சோவியத் யூனியனுக்கு பயந்த நாடுகள் அனைத்தும் அப்போது நேட்டோவில் இணைந்து கொண்டன. சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு பிறகு நேட்டோவிற்கு எந்த அவசியமும் இல்லை என்ற நிலையில் அந்த கூட்டணி அப்படியே இதுவரை தொடர்கிறது. அது மட்டுமின்றி சோவியத் யூனியனில் இருந்த சில நாடுகளும் பிற்காலத்தில் நேட்டோவில் இணைந்ததை ரஷ்யா பெரும் அநீதியாக பார்க்கிறது. ரஷ்யாவின் அரசியல் சூழ்நிலையால் தான் சோவியத் யூனியன் சரிந்தது. சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு பிறகு அதன் ஒரு பகுதியாக இருந்த நாடுகள் பின்னர் நேட்டோவில் இணைந்து கொண்டன. அமெரிக்கா ரஷ்யாவின் மூக்கின் நுனி வரை வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தன அந்த நாடுகள். அவ்வாறு தொடர்ந்து ரஷ்யாவுடன் பெரிய எல்லையை பகிர்ந்து கொள்ளும் உக்ரைனும் நேட்டோவில் சேர தயாராகி வருவதை கண்டதும் ரஷ்யா அதை தடுக்க கூடுமானவரை முயன்றது. ஆனால் ஜெலன்ஸ்கி போன்ற ஒரு விவரம் குறைவான அதிபர் நேட்டோவில் சேரவும் அதனால் வரக்கூடிய சலுகைகளை பெறவும் முயற்சித்து அதற்கான வேலைகளை தொடர்ந்ததால் தான் விஷயம் உண்மையில் போர் வரை சென்றது. அல்லாமல் அது ரஷ்யா விரும்பிய ஒரு போர் அல்ல. உக்ரைனில் ஆரம்பம் முதலே பிரிவினைவாதிகள் உள்ளார்கள். சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாக இருந்ததால் பல பிரதேசங்கள் ரஷ்யாவுடன் இணைக்கப்பட வேண்டும் என்று விரும்பும் பெருமளவிலான மக்கள் அங்கு இருக்கிறார்கள். அதாவது உக்ரைனோடு சேர்ந்திருக்க விரும்பவில்லை, அதனால் ரஷ்யாவின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்று கூறும் ரஷ்ய ஆதரவாளர்கள் ஏராளம் பேர் உள்ளார்கள். ஆனாலும் ரஷ்யா ஓரளவு வரை நிதானத்தை கடைபிடித்தது. ஆனால் உக்ரைன் அமெரிக்காவுடன் சேர்ந்து கொண்டு நேட்டோவில் உறுப்பினராக முயற்சித்து வந்தது. அதுதான் போருக்கு வழிவகுத்தது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடந்தது நேரடியான ஒரு போர் அல்ல என்றே சொல்ல முடியும். உக்ரைனுக்கு எல்லா ஆயுதங்களையும் கொடுத்து இவ்வளவு காலம் போரை இழுத்தடித்தது அமெரிக்காவும் மேற்குலகும் தான். இல்லையெனில் இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு மேல் ரஷ்யாவை எதிர்த்து போராடும் திறன் உக்ரைனுக்கு இல்லை. அப்படி இருந்தும் உக்ரைன் இதுவரை ரஷ்யாவுடன் போரிடுகிறது எனும்போது, போர் நீண்டு செல்கிறது எனும்போது அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளின் ஆயுதங்களும் பணமும் அவர்களுக்கு தேவையான அளவு கிடைப்பதால் தான் அது சாத்தியமாகிறது. அப்படி இருக்க ரஷ்யாவின் எதிரிக்கு ஆயுத உதவி செய்யும் அமெரிக்காவும் மேற்கு நாடுகளும் வடகொரியா ரஷ்யாவிற்கு ஆயுதங்கள் வழங்குவதை எப்படி எதிர்க்க முடியும்? அந்த நாடுகளுக்கு அதற்கான தார்மீக உரிமை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எது எப்படி இருந்தாலும் அமெரிக்காவின் நேட்டோ கூட்டணிக்கு மாற்றாக வடகொரியா உள்ளிட்ட நாடுகளுடன் புதிய கூட்டணியை உருவாக்கத்தான் ரஷ்யா முயற்சித்து வருகிறது. இதனுடன் நடுநிலையான நிலைப்பாட்டை எடுக்கும் இந்தியா போன்ற நாடுகளை தம்மோடு கூட நிறுத்தவும் ரஷ்யா முயற்சிக்கிறது.
இந்தியா ஒருபோதும் எந்த ஒரு அணியிலும் அங்கம் வகிக்காது என்பது அவர்களுக்கும் தெரியும். அதனால்தான் எந்த அணியிலும் சேராத ஒரு மூன்றாவது பெரிய சக்தி என்ற நிலையில் இந்தியாவிற்கு பெரும் முக்கியத்துவம் அளிக்கிறது ரஷ்யா. வடகொரியா மட்டுமல்ல, சில மத்திய ஆசிய நாடுகளும் பெலாரஸ் போன்ற நாடுகளும் ஈரானும் உட்பட பல நாடுகள் ரஷ்யாவின் பக்கம் நிற்கும் வாய்ப்பு மிக அதிகம் உள்ளது. எனவே புதிய கூட்டணி மேற்கத்திய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை நிலவரம். அமெரிக்கா அணியில் இடம்பெற்றுள்ள தென்கொரியா உள்ளிட்ட நாடுகளுக்கு அது மிகுந்த கவலையை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை.